எனக்கு பயந்துகிட்டு நான் புகார் செய்யாம இருந்துட்டேன் யாரும் சொல்லக்கூடாது. எனக்கு பயந்து நடக்கக்கூடிய சமுதாயத்தை நான் உருவாக்கவில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறகு என்ன செய்யறாங்க, அந்த சபையில ஒரு ஆள் எழுந்து, நீங்க அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நாள் திட்டுனீங்க, நீங்க சொல்லட்டுமா இல்லையா? ஒருத்தர் சொல்லல, அது ஒருத்தருக்கு அவர் செய்யல. அது எதுக்கு செய்யலன்னு கேட்டா ஒருவருக்கும் அவரால் கேடு ஏற்படல. ஒரு ஆள் அவரை திட்டினது இல்ல. இன்னைக்கு ஒரு நான் சொல்ல முடியுமா, நீங்க சொல்ல முடியுமா? மக்கள் எல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு ஏதாவது கடன் பட்டிருந்தா செய்யுங்கன்னு சொன்னா நூறு பேர் எந்திரிச்சிருவான். அவ்வளவு பேருக்கு நம்ம அநியாயம் பண்ணியிருப்போம், திட்டிருப்போம், பேசியிருப்போம், கோல் சொல்லியிருப்போம், புறம் பேசியிருப்போம், அவன் சொத்தை எடுத்திருப்போம். எவ்வளவோ பாதிப்பு நம்மால் ஆயிரம் பேருக்கு ஏற்படுது. மற்றவர்களால் எல்லா மனிதர்களாலும் ஆயிரக்கணக்கான பேர் பாதிக்கப்படத்தான் செய்யறாங்க. இந்த மனிதரால் அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துல ஒரே ஒரு நபருக்கு கூட பாதிப்பு ஏற்படல, யாரும் எழுந்து புகார் செய்யல. அதோட விடல, மறுநாள் மறுநாள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, மரணிக்கு அஞ்சு நாள் இருக்கு, அப்பதான் இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. மறுநாள் இதே மாதிரி வர்றாங்க மக்கள் எல்லாம் நபிகள் நாயகம் கடைசி நேரத்தில் இறங்கிட்டார்கள் என்று சொல்லி அவங்க பள்ளிவாசல்ல மக்கள்கிட்ட பேச போறாங்கன்னு உடனே கூட்டம் கூட்டமா பெரிய அளவுக்கு மக்கள் அலமோதுற அளவுக்கு கூடுறாங்க. மறுபடியும் அதே மாதிரி சொல்றாங்க, முதல் நாள் சொன்ன மாதிரியே என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அப்ப ரெண்டாவது நாள் சொல்லும் பொழுதுதான் ஒரே ஒரு ஆள் எந்திரிக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க வந்து ஒருவர் உங்களிடத்துல உதவி கேட்டு வந்தார், உங்களிடத்தில் அப்போது எதுவுமே இல்லை, என்னிடத்தில் வந்து நீங்க கொஞ்சம் கடன் வாங்கி மூன்று திருகம், மூணு வெள்ளிக்காசு, அந்த மூன்று வெள்ளிக்காசு என்னிடத்துல கடன் வாங்கி அவருக்கு நீங்கள் தர்மம் செய்தீர்கள், அதை எனக்கு நீங்க திருப்பி தரல என்று ஒருவர் சொல்கிறார். ஒரே ஒருத்தர். இது கூட மோசடியில ஒண்ணும் இல்லை, மறந்துட்டாங்க. மனிதன் என்ற முறையில ஒரு ஆளு வந்து யாசகம் கேட்டு வர்றாரு, உதவி கேட்டு, அவருக்கு கொடுக்க தம்மிடத்துல எதுவும் இல்லை. அப்ப இருந்த ஒரு இடத்துல ஒரு மூணு திருகத்தை வாங்கி உடனே அவருக்கு தர்மம் செஞ்சுட்டாங்க, அவருக்கு திருப்பி கொடுக்கறத மறந்துட்டாங்க. இது ஒண்ணுதாங்க அந்த கம்ப்ளைண்ட் வந்துச்சு. இருபத்தி மூணு வருஷ வாழ்க்கையில அவர்கள் வந்து மக்களோடு நெருங்கி பழகின இறை தூதர் என்ற முறையில இருபத்தி மூணு வருஷம் என்ன, அறுபத்தி மூணு வருஷம் பிறந்ததிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். அந்த அறுபத்தி மூணு வருஷ வாழ்க்கையில அவர்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் ஏதாவது புகார் செய்து நீங்க இந்த மாதிரி பண்ணலன்னு சொல்வதா இருந்தால் இந்த ஒரு கம்ப்ளைண்ட் தான் வருது. அப்ப என்ன செய்யறாங்க, உடனேயே தம்முடைய சிறிய தகப்ப தகப்பனார் அப்பாசுடைய மகன் ஃபழ்ல் என்பவரை அழைத்து, ஃபழ்லே அவருக்கு அந்த மூணு திருகத்தை உடனே கொடுத்துருங்க, அவர் கொடுக்க வேண்டிய மூணு திருகத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறினார்கள் என்பதை முஸ்னத் அபி யாலா என்ற நூலில, அதாவது பனிரெண்டாவது வால்யூம்ல இருநூத்தி ஒன்னாவது பக்கத்தில் இதை நீங்கள் காணலாம். இது எதுக்கு நம்ம சொல்றோம்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வாழ்ந்த இறை எவ்வளவு ஏதாவது பாருங்க, இதெல்லாம் சாதாரண மனிதர் கூட இப்படி நடந்துட்டு போயிடலாம்.
மக்களுக்கு வந்து பொறுப்பேற்றிருக்கிறவங்க பாருங்க, அவங்களால மக்களுக்கு நிறைய பாதிப்பு ஏற்படும். எப்போதுமே எத்தனையோ வகையில் எந்த ஒரு கவர்மெண்ட் மேலையாவது யாராவது முழு திருப்தி அடைஞ்சிருக்காங்களா? அதிகாரத்தில் இருந்தாங்கன்னு சொன்னா அவர்கள் மீது ஏராளமான மனக்குறைகள் மக்களுக்கு இருக்கும், கண்டிப்பா இருக்கும். இவர் பத்து வருஷம் ஆட்சி பண்ணி இருக்கிறாங்க, ஒரு பெரிய ஆன்மீக தலைவராக இருந்திருக்கிறாங்க. தலைவர் என்ற முறையில பலவிதமான தீர்ப்புகள் வழங்கியிருப்பாங்க, பலவிதமான நடவடிக்கைகள் எடுத்திருப்பாங்க. அதுகள் எல்லாம் பாதிக்கப்பட்டவங்க ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க உலகம் பூரா, எந்த எந்த ஆட்சியாளரை பத்தி கருத்து கேட்டாலும். ஆனால் இந்த மாமனிதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் இப்படி டிக்ளேர் பண்ணியும் கூட ஒருவர் கூட தனக்கு எதிராக புகார் சொல்லல என்ற நிலையில் அது கூட பயத்தையெல்லாம் தெளிக்கிறாங்க. தெளிவிச்சு ரெண்டாவது நாளும் சொல்லி அதுக்கப்புறம் அந்த மக்கள் வந்து மூணு திருகம் தான் கணக்கு தீர்க்க வேண்டி இருந்தது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு பெரிய உயர்ந்த குணமுடைய ஒரு தலைவரை எல்லாம் நமக்கு தந்திருக்கிறான். இப்ப தலைவர்கள் என்ற முறை முறையில மக்களை ஏமாற்றி கொண்டிருப்பவர்களை பார்க்கிறோம் எல்லா வகையிலையும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எவ்வளவு ஒரு சுத்தமான, நமக்கு எந்த வகையிலும் நமக்கு அவங்களால ஒரு கேடே ஏற்படல, நமக்கும் ஏற்படல, அவங்க வாழ்ந்த காலத்துல உள்ள ஒரு மனிதருக்கு கூட அவங்களால எந்த ஒரு கேடும் ஏற்படல என்பதை பார்க்கிறோம். கேடு செய்யற இடத்துல உட்கார்ந்திருந்தாங்க, அவ்வளவு பெரிய அதிகாரத்துல இருந்து இப்படி நடந்து கொண்ட காட்சியை பார்க்கிறோம். அதே போல இன்னொன்றையும் பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அந்த இன்னொரு குணம் இது. என்ன குணம்? பணிவு. பணிவு இருக்கு பாருங்க, அந்த அடக்கம். இது வந்து மனுஷனுக்கு ரொம்ப தேவை. எவ்வளவுக்கு மேல போறாங்களோ அவ்வளவுக்கு பணிவு வரணும். ஒரு சின்ன ஒரு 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 பஞ்சாயத்து போர்டு உறுப்பினரா வந்தவனே அவங்க கிட்ட பணிவு காணாம போயிடுது. நீங்க பாக்குறீங்க, நமக்கு தெரிஞ்சு நல்லா தான் பழகிட்டு இருப்பாங்க. அவன் ஒரு சின்ன ஒரு பதவி அடைஞ்சிட்டான்னு சொன்னா அவனை நம்ம கிட்டே பார்க்க இயலாது, பிடிக்க இயலாது, நெருங்க மாட்டான். அவன் என்னமோ வேற வேற எங்களுக்கோ தேவலோகத்து பரம்பரை மாதிரி தன்னை நினைத்துக் கொண்டு மக்களிடம் தூரமா போற காட்சி நீங்க நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக உயர்ந்த ஆட்சி தலைமை அடைந்தாங்க, ஆன்மீக தலைமை அடைந்தார்கள். அடைந்த நிலையில ஒரு நாள் என்ன செய்யறாங்க, மக்களோடு போய்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி போயிட்டு இருக்கிறாங்க? நடந்து. மக்கள் நடந்து அவர்கள் நடப்பார்கள். மக்கள் வாகனத்தில் போனா அவங்க வாகனத்தில் போவாங்க. வெளியே நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க, மக்களோடு சேர்ந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. போய்கொண்டிருக்கும் பொழுது வெயில் நேரம், வெயிலா இருந்தவுடனே ஒரு ஆள் என்ன செய்யறாருன்னு கேட்டா மேல வந்து துணியை போட்டு கொடை பிடிக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வெயில் படாம இருக்கட்டும் என்பதற்காக வேண்டி மேல அப்படி கொடை பிடிக்கிறார். நபிகள் நாயகம் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. கூடவே அவர் வந்து அந்த அந்த காலத்துல கொடை மாதிரி ஒண்ணு தயார் பண்ணி அந்த வெயில் படாம அவர்களுக்காக வேண்டி குடை பிடித்துக் கொண்டு வருகிறார். வரவண இல்ல, குடை பிடிக்கிறார். பிடிச்ச உடனே அவங்க மேல நிழல் படுது பாருங்க. நிழல் பட்டவுடனே சுதாரிச்சுக்கிட்டாங்க. அதாவது தெரியாம இப்படி பார்மாலிட்டியா போயிட்டு இருக்கலாம் இல்ல, நிழல் பட்ட உடனே என்ன செய்யறாங்க, உடனே என்ன செய்யறாங்கன்னா அப்படி பாக்குறாங்க, தனக்கு மேல ஒரு கொடை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. சொன்ன உடனே உடனே என்ன செஞ்சாங்க, வெயில் நிழல் தேவை தேவைன்னு நினைச்சுதான் அந்த தோழர் வந்து கொடை பிடிச்சிருக்கிறாரு, பேசாம இருந்துடலாம். கொடை பிடிக்கிறது ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் சாதாரணமான ஒரு காரியமா நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தலைவர்களுக்கு அந்த தொண்டர்கள் வந்து கொடை பிடிக்கிறதும் இதெல்லாம் வந்து நான் ரொம்ப சகஜமாய் போய்விட்டது உலகத்துல பாக்குறோம். அன்னைக்கு இதே மாதிரி தான் இருந்துச்சு. ராஜாக்கள் வந்தாங்கன்னு சொன்னா அது மாதிரி கொடை பிடிச்சிட்டு இருக்கிறதுக்கு ஒரு ஆளு, செருப்பு தூக்கிட்டு வர்றதுக்கு ஒரு ஆளு, இப்படி பல மாதிரி இருக்கும். பல்லக்குள்ள தூக்கிட்டு வருவாங்க. இதெல்லாம் ஒரு ரொம்ப சகஜம் அந்த காலத்துல. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க தெரியுமா? உடனே உடனே நிறுத்திட்டாங்க. நிறுத்து, இந்த மாதிரி பிடிக்க கூடாது, ஃபார்மாலிட்டி கிடையாது, தூக்கி சொல்லிடுவாங்க. உடனே என்ன செஞ்சாங்க, புடவை அப்படி எடுத்து வாங்கி தூக்கி வச்சுக்கிட்டாங்க, மறுபடியும் பிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி. அப்புறம் சொல்றாங்க, இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நான் உங்களை மாதிரி மனுஷன் தானே, இந்த வெயில உங்களை தாக்கும்னா என்னையும் தாக்கும்ல, நம்ம எல்லாருக்குமா நிழல் நிழல் பிடிச்சிருக்கிறோம், எல்லாருக்குமா கூட பிடிச்சிருக்கோம், எனக்கு மட்டும் பிடிக்கிறீங்க, எல்லாருக்கும் ஒரு பந்தல போட்டா அதோட சேர்ந்து நானும் வந்து உட்காந்துக்கிறேன். நான் உங்களை வெயில்ல இருந்து போய் காயிறன்றதுக்கு அர்த்தம் இல்ல, நீங்கள் எல்லாம் வெயில்ல வரும் பொழுது எனக்கு மட்டும் என்ன பிரத்யேகமா கூட, நானும் அப்படித்தான் வருவேன், எல்லாருக்கும் கூட பிடிக்குமோ நானும் கூட பிடிச்சிக்கிறேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்தில் தமக்கு மட்டும் ஒரு ஒரு குடை பிடித்ததை ஏற்றுக்கொள்ளல, நிராகரிச்சுட்டாங்க என்பதை நம்ம பார்க்கிறோம். இது தப்ரானிங்கிற நூல்ல ஒன்பதாவது வால்யூம்ல இருபத்தி ஒன்னாவது Hadhees ஆ இடம்பெற்றிருக்கிறது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த பணிவு, பணிவுன்னா அப்படி ஒரு பணிவு பார்க்கவே முடியாது. இதெல்லாம் இதுக்கு அவங்களுக்கு தேவையா? இவ்வளவு இறக்கமாக இவ்வளவு பணிந்தா ஒருவர் நடந்து செல்ல முடியும்? இதை பார்க்கிறோம். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாகனத்துல போறோம் இல்லையா, வாகன அந்த காலத்துல பிரயாணம் போறாங்கன்னு வைங்களேன், ஒரு வெளியூருக்கு போறாங்கன்னு சொன்னா ஒட்டகத்துல குதிரையில போவாங்க. பாலைவனமா இருந்தா முழுக்க முழுக்க ஒட்டகத்திலே போவாங்க. ஒட்டகத்துல போகும்போது ஒட்டகங்கள் பலதரப்பட்ட ஒட்டகங்கள் இருக்கின்றன. சில ஒட்டகங்கள் ரொம்ப பாஸ்டா நல்ல விரைவா போகக்கூடியதா இருக்கும். சில ஒட்டகங்கள் வந்து வயசு முதிர்ந்த ஒட்டகமா இருந்தா அது தளர்ந்து தள்ளாடி மெதுவா போகக்கூடிய ஒட்டகங்களா இருக்கும். அந்த ஒட்டகத்தினுடைய உடல்வாக பொறுத்து ஒவ்வொருடைய ஒட்டகத்துக்கும் ஒவ்வொரு விதமான வேகங்கள் இருக்கிறது. அப்ப பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது அப்ப வேகமா உள்ளால என்ன செய்வோம், நம்மளே நண்பர்கள் நாலு பேர் சைக்கிள் எடுத்து அப்படி போறோம், நான் முந்தியா நீ முந்தியா, பறக்கிறோமா இல்லையா? அப்ப நண்பர்களோட போட்டி போட்டுக்கொண்டு ஒவ்வொருத்தரும் இந்த கூட்டமா போகும்போது அப்படி ஒரு பழக்கம் இருக்கிறது. கூட்டமா அப்படி போனோம்னு சொன்னா அந்த ஓவர்டேக் பண்றதுங்கிறது ரொம்ப அந்த காலத்திலையும் இருக்கு, இந்த காலத்திலையும் இருக்கிறது. இந்த மாதிரி ஒட்டகம் குதிரை ஓட்டுற காலத்துல இருந்துச்சு. மாட்டு வண்டியை வச்சுக்கிட்டு முந்துறதுலாம் நமக்கு நமக்கு கொஞ்சம் முந்திர காலத்துல இருந்தது. அப்ப அப்படி ஒரு நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டத்தில் பிரயாணம் பண்ணார்களே ஆனால் அப்ப என்ன செய்வாங்க தெரியுமா? அவங்களும் சேர்ந்து முன்னாடி போக முடியும்.
ஏன் போக முடியும்னு கேட்டா, அவங்களுடைய ஒட்டகம் இருக்கு பாருங்க, அதான் வந்து அவங்க இருந்த மதீனாவுல இருந்த ஒட்டகத்திலேயே ரொம்ப பாஸ்டா போகக்கூடிய ஒட்டகம் அவங்க ஒட்டகம் தான். அதை கூட அடுத்த ஒரு நிகழ்ச்சியில நான் சொல்றேன். அப்ப அந்த ஒட்டகம் அவங்கள்ட்ட இருக்குது. அவங்க நினைச்சிருந்தாங்கன்னு சொன்னா எல்லாரையும் முந்தி கொண்டு அவங்க போயிருக்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்களா, கூட்டமா பிரயாணம் போனால் யத்தஹல்லஃபு ஃபில் மசீர், அவங்களுடைய நடையில வந்து பின்தங்கி விடுவார்கள். பிரயாணத்துல அவங்களா தனியா போக வேண்டிய நேரம் வந்தா வேணா போவாங்க. கூட்டமா போகக்கூடிய நேரங்கள்ல என்ன ஆகும்னு கேட்டா, அந்த பலவீனர்கள் இருக்காங்க பாருங்க, பின்னாடி வர்றாங்க, அந்த நோஞ்சான் ஒட்டகையில வரக்கூடியவங்க, மெலிந்த ஒட்டகையில வரக்கூடியவர்கள், கிழட்டு ஒட்டகையில வரக்கூடியவர்கள், அவங்க மனம் தளர்ந்து போய் எல்லாரும் விட்டு அங்க போயிட்டாங்களே, நம்ம பின்னாடி கடைசியில வர்றோமே என்று நினைத்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி நல்லா போறவங்களை அப்படி விட்டு விட்டு பின்னாடி உள்ள ஒட்டகத்துல என்ன செய்வாங்களாம், அவங்களோட அனுசரிச்சு வருவாங்களாம். அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒட்டகங்கள்லயே எது ரொம்ப குறைந்த வேகத்தில் வருகிறதோ அந்த ஒட்டகத்தோட ஒட்டியே கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள். வந்து அவர்களுக்கு பின்னாடி வந்து அவங்களுக்காக துவா செய்வாங்க, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான், இந்த இதனால ஒண்ணும் கிடையாது, நல்ல ஒட்டகத்தை அல்லாஹ் தருவான் என்று சொல்லி அவங்களோட வருவார்கள் என்று ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய Hadhees அபூ தாவூதுல ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது Hadhees ஆ இடம்பெற்றிருக்கிறது. இதுல அவங்களுடைய பணிவு மட்டும் தெரியல, ஒரு மாவீரமே தெரியுது. ஒரு தலைவனுக்கு எதுல பாதுகாப்பு? முன்னாடி போகதான் பாதுகாப்பு, பின்னாடி உள்ளவங்க வருவாங்க, செக்யூரிட்டியா இருப்பாங்க. ஆ கடைசியில வந்தா என்ன பாதுகாப்பு இருக்குது? முதுகுல ஒரே குத்த குத்திட்டு போயிடலாம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உலகம் முழுசும் எதிரி, அவங்க கொள்கை ஏற்றுக்கொண்டவர்களை தவிர டோட்டல் எதிரி, எல்லாரும் எதிரியா அவங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல எந்த நேரமும் அவர்களுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம் என்ற நேரத்துல மிக தைரியமா எல்லாரையும் முன்னாடி அனுப்பி விட்டுட்டு அவர்கள் கடைசியா அந்த பலவீனோட சேர்ந்து பேசிட்டு வர்றாங்க என்பதற்கு பணிவை காட்டுவதோட அவங்களுடைய பெரிய வீரத்தை, தைரிய, துணிச்சல், எந்த பயங்கிற அகராதியில கிடையாது, பயப்படவே மாட்டாங்க. அதாவது சரி, இதெல்லாம் முரண்பட்ட குணங்கள். ஒருவர்த்த பணிவு இருக்குன்னு வைங்களேன், அவர்த்த கோழைத்தனமும் சேர்ந்து இருக்கு. நீங்க உலகத்துல யார வேணாலும் எடுத்துக்கலாம், நல்லா பணிஞ்சான்னு வைங்களேன், ஒரு பள்ளியை கண்டா பயப்படுவார் அவர். அப்படியான ரெண்டும் ஒத்த குணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் பணிவுக்கு பணிவு இருக்கும், வீரத்துக்கு வீரம் இருக்கும், ரெண்டு சேராதுன்னு நினைக்கும். அவங்கள்ட்ட சேர்ந்து இருந்தது. வீரத்தை காட்ட வேண்டிய, தைரியத்தை காட்ட வேண்டிய நேரத்துல, துணிச்சல் காட்ட வேண்டிய நேரத்துல எங்க காட்டணும் அங்க காட்டுவாங்க, காட்டக்கூடாத இடத்துல வந்து பணிவை காட்டுவாங்க. இப்படியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் ரொம்ப பணிவு. பணிவுன்னா ஒரு அளவு கடந்த பணிவு. எவ்வளவு உச்சத்துல இருக்க வேண்டிய ஒரு ஆளு, அவங்க காலத்துல இருந்த பெரிய பெரிய வல்லரசு அதிபர்கள் எப்படி இருந்தாங்க, அப்படியான தங்கத்துல செருப்பு மாட்டிக்கிட்டு தங்க தங்கத்துல கிரீடம் வைத்துக் கொண்டு பன்னீர்ல குளித்துக் கொண்டு இப்படி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த நேரத்துல தனக்காக பின்னாடி உள்ள ஆட்களோட சேர்ந்து வர்றதுக்கு முன்னாடியே நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே பராக்கு சொல்லிடுவாங்க. அந்த காலத்துல ராஜா வர்றாருன்னு சொன்னா வருகிறார் ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீரன்னு சொல்லி அவருக்கு ஒரு அடைமொழியை ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசி பராக் பராக்குன்னா வர்றாருன்னு அர்த்தம். எல்லாம் ஒதுங்கி ஒழுங்கா வழி விடுங்கப்பான்னு அர்த்தம். இப்படிப்பட்ட மன்னர்கள் தான் அந்த உலகம் பூரா வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த காலத்துல தான் இவர்களும் மன்னரா இருந்தாங்க. எப்படிப்பட்ட மன்னர்? ஆக முன்ன மக்களை பாதுகாக்கிற, மக்களுக்கு பின்னாடி வருகிற, அவங்களை கண்காணித்து வரக்கூடிய ஒரு மாவீரரை மன்னராக அந்த சமுதாயம், பணிவு மிக்க ஒரு மனிதாபிமிக்க ஒரு மனிதரை அந்த சமுதாயம் தலைவராக பெற்றிருந்தது. இது ஒரு அவங்களுடைய மிகச்சிறந்த குணத்துக்கு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி இன்னொன்னு நம்ம இன்னொரு பணிவுக்கு இது மிகச்சிறந்த உதாரணம். என்ன உதாரணம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு ஒட்டகம் இருந்தது. ஒட்டகத்துக்குலாம் அந்த காலத்துல பேர் வைக்குவாங்க. நம்ம நாய்க்கெல்லாம் வைக்கிறது இல்லையா, அந்த மாதிரி செல்லமா என்ன செய்வாங்க, ஒட்டகங்களுக்கு பேர் வச்சுக்கிடுவாங்க. அவங்க ஏதாவது ஒரு பேரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகத்துக்கு பேரு அலுபா, அலுபா என்று அதுக்கு பேரு. அந்த ஒட்டகம் போட்டி என்று வைக்கப்படுமையானால் ஒரு காலத்திலும் அது எந்த ஒட்டகம் முந்தியதில்லை, முந்த முடியாது. அந்த மாதிரி அவங்க என்ன, அவங்க நல்லா பராமரிப்பாங்க, நல்லா உணவு கொடுப்பாங்க, அந்த மாதிரி அதுக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்துக்கு பந்தயம் நடத்துறோம் சமுதாயத்துல சகஜமா நடத்தி நடந்துகிட்டு இருந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தம்முடைய ஒட்டகங்களை ஒட்டகத்தை பந்தயத்துல பங்கெடுக்க வைப்பாங்க. அந்த ஒட்டகம் வந்து எந்த ஒட்டகத்தினாலும் முந்தப்பட முடியாது என்பதுதான் அங்க உள்ள ஒரு சூழ்நிலையா இருந்துச்சு. அப்படி நேரத்துல ஒரு கிராமவாசி வந்தார். வந்து அவர் ஒரு ஒட்டகத்துல வந்தா அந்த ஆளு முந்திட்டார். அந்த ஒட்டகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகத்தை முந்திருச்சு. முந்துனா நபி தோழர்களுக்கெல்லாம் பெரிய கவலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒட்டகத்தை வந்து இந்த ஒரு யாரோ வெளியூர்காரன் ஒரு ஆள் வந்து அந்த ஆள் ஒட்டகம் வந்து முந்திருச்சு என்று அந்த தோழர்களுக்கெல்லாம் பெரிய மனசுக்கு ரொம்ப பெரிய சங்கடமா போச்சு. என்ன இப்படி நடந்து போச்சு, என்ன செய்யறதுன்னு சொல்லி. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுடைய நிலைமையை பார்க்கறாங்க. நம்ம ஒட்டகம் தோத்து போச்சுங்கிறதுக்காக இந்த மக்கள் இவ்வளவு கவலைப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட வர்றாங்க. வந்து சொல்றாங்க, ஹக்குன் அலல்லாஹ் அல்லாஹ் யர்தஃபிய ஷைஉம் மின துன்யா இல்லா வலாஹு. அதாவது எந்த பொருள் துன்யாவுல உலகத்துல மேல போகுதோ அதை கீழே தூக்கி போடுறது அல்லாஹ்வுடைய ஒரு வேலை. அல்லாஹ் அப்படிதான் செய்வான். எந்த பொருள் மேல போனாலும் அதை கீழே இறக்கிடுவான் அல்லாஹ். இது அல்லாஹ்வுடைய ஒரு நியதியா.